Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸு தான் சொல்லிடுறேன். சின்ன சின்ன டிப்ஸ் தான், அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை மொத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம உப்பு ஜாரெல்லாம் உப்பு போட்டு வைப்போம். அதுக்குள்ளே வந்து உப்பு ஒரு மாதிரி கல் உப்புலாம் போட்டு வைக்க ஒரு மாதிரி தண்ணி ஊறின மாதிரி ஆகிடும். அப்படி தண்ணி ஊறின மாதிரி ஆனால் உப்பு வந்து எடுக்கிறப்ப கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அப்படி தண்ணி ஊறாமல் இருக்கிறதுக்கு உப்பு ஜாரில் நம்ம வந்து தேங்காய் சரட்டை போடுவாங்க. தேங்காய் சரட்டையும் போடலாம். அப்படி இல்லாட்டி இன்னொரு ஐடியா சொல்கிறேன். பச்சை மிளகா இருக்குதுல்ல, அந்த பச்சை மிளகாவும் உள்ளே போட்டு வச்சு பாருங்கள். பச்சை அந்த தண்ணியெல்லாம் வந்து பச்சை பச்சை மிளகா அப்சர்வ் பண்ணிக்கும். நமக்கு வந்து உப்பு எப்போவுமே உதிரி உதிரியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தேங்காய் சரட்டையும் போடலாம், இந்த மாதிரி பச்சை மிளகாயும் போடலாம். தேங்காய் சரட்டை கிடைக்காத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டு வைங்க உப்பு ஜாரில். அந்த தண்ணி நீர் கோத்துக்காமல் இருக்கும். உப்பு எப்போவுமே உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வந்து தலைக்கு மாட்டில் லப்பர் பேண்டெல்லாம் வச்சுருப்போம். அந்த லப்பர் பேண்டெல்லாம் வந்து கொஞ்ச நாள் நம்ம போட்டதும் ஒரு மாதிரி லூஸ் ஆகிடும். லூஸ் ஆகி அது வேஸ்ட்டாக போயிடும். அப்படி நம்ம வேஸ்ட்டாக போனதை எடுத்து நம்ம அதை மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அங்கே பாருங்கள் எப்படி லூஸாக இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், நான் எப்படி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி எல்லா லப்பர் பேண்டுமே லூஸாக இருக்குதுன்னு. நம்ம ரெண்டு மூணு வாட்டி போடுறதுக்குள்ளே இந்த மாதிரி லூஸாக போயிடுது. அதுக்கு நம்ம எல்லாமே உடனே தூர போடுற மாதிரி இருக்கும். அப்படி தூர போட வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி யூஸ் பண்ணுறேங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் இதில் வந்து நாலு அஞ்சு ஆறு லப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம மறுபடி போட்டு பழைய மாதிரி புதுசு மாதிரி ஆக்கலாம். எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முதல்ல சுடுதண்ணி எடுத்துக்கலாம். சுடுதண்ணி எடுத்துக்குவோம் அதுக்கு. ஆனால் அது வந்து நம்ம லப்பர் பேண்டில் வந்து அழுக்கும் இருக்கும். அதை இதை நம்ம போடுறதுனால அழுக்கும் அதுலேருந்து நமக்கு சூப்பராக நீக்கிடலாம். அதுக்கு வந்து சுடுதண்ணியில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துப்போம். வினிகரு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஷாம்பு, எந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பும் போட்டுக்குங்க. அதுவும் இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இதை வந்து நம்ம போடுறதுனால அதில் இருக்க அழுக்கு, எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போயிடுங்க. நம்ம வந்து லப்பர் பேண்டு லூஸ் ஆகிறத டைட்டும் பண்ணலாம். இந்த மாதிரி உள்ள சேர்த்து நல்லா கழுவுறதுனால நமக்கு வந்து அந்த லப்பர் பேண்டில் இருக்க அழுக்கு, எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போயிடுங்க போயிடும். இதை முதல்ல அதெல்லாம் சேர்த்தாச்சு. இனி இதை வந்து இதை போட்டுருவோம்.
ரப்பர் பேண்டு போடுறேன் பாருங்கள். நீங்கள் கையை வச்சுறாங்க, கை நல்லா சூடாக இருக்கும். சூடு நல்லா சூடு கொதித்ததுமே தண்ணியை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ரப்பர் பேண்டை போட்டுக்கலாம். அவ்வளோதான். கத்தியோ இல்லாட்டி ஒரு ஸ்பூனோ ஒரு ஏதாச்சும் ஒன்று வச்சு நீங்கள் கிண்டி விடுங்க. கையை வச்சிடாதீங்க. கையை வச்சிங்கன்னா இது ரொம்ப ஹீட் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி விடுங்க. நல்லா மூழ்கி ஊறட்டும். ரெண்டு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கழுவிக்கலாம். அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோ பெருசாக லூஸாக போட்டோம், எவ்வளோ டைட்டு கொடுக்குதுன்னு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் டிஃப்ரெண்ட்டு. போட்டு கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். அழுக்கும் அப்படியே போயிடும் நமக்கு அதில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு அழுக்கு எல்லாமே. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் போடுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா போட்டுட்டு சூடு ஆறுனதும் நம்ம எடுத்து நம்ம அதை கழுவிக்கலாம். சூடோடு எடுத்திங்கன்னா வந்து கை ரொம்ப சுற்றும். அதனால் சூடு ஆறுனதுக்கப்புறமா எடுத்து நம்ம நல்லா கழுவிப்போம். அந்த அதில் இருக்க அழுக்கெல்லாம் எப்படி கலண்டு வருதுன்னு தெரியும். அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் நமக்கு நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம வந்து ஒரே இதில் வந்து டபுள் மெத்தட் வேலையை பார்க்கலாம். இதில் ஈஸியான வேலை. இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஒரு நல்லா சுடுதை கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்புறம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து கழுவி எடுத்துக்கலாம். ஆனால் கையை மட்டும் இது பண்ணி வச்சிடாதீங்க. எப்படி வருதுன்னு பாருங்கள். சூப்பராக எல்லாம் அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்துடுச்சு பாருங்கள். நல்லா சூடும் ஆறிடுச்சு. இனி நம்ம கழுவி எடுத்துருவோம். கழுவி எடுத்துடலாம்.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி இது வந்து தயிர் டப்பா, தயிர் வாங்கின டப்பா சும்மா வேஸ்ட்டாக தான் இருக்குது. இதில் வந்து நம்ம ரெண்டு லப்பர் பேண்டை போட்டோம்னா இதில் வந்து நம்ம கத்தி, அப்புறம் சிசரு, அதுக்கப்புறம் கேஸ் லைட்ரு, அதுக்கப்புறம் ஸ்பூனு எல்லாமே நாலு விதமாக நம்ம பிரித்து பிரித்து போட்டுக்கலாம். நமக்கு எந்த மாடல் தேவையோ அந்த மாதிரில நம்ம யூஸ் பண்ணால் நாலு பிரிவாக பிரிச்சிருக்கேன். இதை வைக்கிறனால நமக்கு வந்து இது வந்து ஒரு ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன் ஸ்டாண்டாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் வந்து கத்தி தனியாக ஆர்கனைசேஷன் பண்ணிக்கலாம், ஒரு பக்கம் வந்து ஸ்பூன் ஆர்கனைசேஷன் பண்ணிக்கலாம், ஒரு பக்கம் சிசர், அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். நான் எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணுங்கன்னு பாருங்கள். பார்க்குறக்கும் நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இது வந்து தூக்கி போடுற பொருள் தான். அந்த பொருளை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணிட்டேன்னு பாருங்கள். பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் வந்து ரிமோட்டு. ரிமோட்டு வந்து நம்ம எப்படி தான் வச்சுருந்தாலும் சின்ன பசங்க அங்கே போட்டு இங்கே போட்டு தூக்கி போட்டு கண்டிப்பாக அது வந்து கீழே விழுந்து கண்டிப்பாக ரெண்டா மூணா எல்லார் வீட்லேயுமே உடஞ்சிரும். அப்படி நம்ம உடையாமல் சேஃப்டியாக வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ரிமோட் வாங்கினதும் அதில் ரெண்டு லப்பர் பேண்டை போட்டு விட்ருங்க. அந்த சைடும் இந்த சைடும். நம்ம பசங்க என்ன தான் தூக்கி போட்டு கீழே போட்டு உடைச்சாலும் அது ரெண்டாக உடஞ்சா கூட ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு போகாது, அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் வாங்கினதுமே இந்த மாதிரி சேஃப்டியாக போட்டு விட்ருங்க. எல்லார் வீட்லேயுமே இது நடக்கிறது தான். ரிமோட்டுங்கிறதுல சண்டை வந்து அந்த பக்கம் பசங்க கண்டிப்பாக தூக்கி போடுவாங்க. அப்படி இப்படி தூக்கி போட்டால் கண்டிப்பாக அது உடையாமல் சேஃப்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு யூஸ் பண்ணுங்கள் ரிமோட் வாங்கினதும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்பு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுங்க. எப்படி இருந்துன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நம்ம வீட்டிலலாம் அன்னபூரணி வச்சுருப்போம். அன்னபூரணி வந்து எப்போவுமே நம்ம வந்து அதை வந்து அரிசியில் தான் நம்ம வச்சு வைக்கணும். அரிசி வச்சுட்டு பச்சரிசி வைங்க. மேக்ஸிமம் பச்சரிசி மேலே வைக்கலாம் அன்னபூரணியை. அது மேலே பச்சரிசி வச்சுட்டு அது மேலே ஒரு ஒரு ரூபா காயின் வைங்க. அதுக்கப்புறம் அன்னபூரணியை தூக்கி வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து காமாட்சி அம்மனுக்கு, காமாட்சி அம்மன் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது மஞ்சள் கூட கொஞ்சமாக சந்தனம் சேர்த்துக்குங்க. சந்தனம் சேர்த்து நீங்கள் வைக்கிறப்ப நல்லாயிருக்கும். சந்தனம் கூட கொஞ்சம் அதை வந்து தண்ணி ஊற்றி கலக்காமல் பன்னீர் ஊற்றி கலந்துக்குங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும், பார்க்குறக்கும் நீட்டாக நல்லாயிருக்கும். மஞ்சளும் கொஞ்சம் சந்தனமும் கலந்து வைங்க. மஞ்சள் மட்டும் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாள்லேயே ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி ஆகிடும். அது கூட நீங்கள் சந்தனம் கலந்து வைக்கிறனால பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா ஒட்டவும் செய்யும், பார்க்குறக்கு பளிச்சுன்னு இருக்கும்.
அப்புறம் நம்ம எந்த இடத்துலலாம் நமக்கு வைக்கணுமோ அந்த இடத்துலலாம் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் விளக்கேற்றிக்கலாம். அதேமாரி நம்ம விளக்கு ஏற்றும் போது திரியில் வந்து ட சட்டுன்னு நமக்கு விளக்கு தீ தீ பிடிக்கிறதுக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு லைட்டாக கற்பூரம் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நீங்கள் ஏற்றுறப்ப ஈஸியாக பிடிச்சிரும். டக்குன்னு நமக்கு விளக்கு ஏற்றுனதுமே பிடிச்சிரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து யாருக்கா ஒருத்தருக்காவது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. இன்னொரு வீடியோவில் என்னோடய டாப்பிக்கோட உங்களால் சந்திக்க வரேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.